அமைதியின் தெய்வமே இறைவா, என் இதய தலைவனே, அருள்வாய் அருள்வாய், யாமேங்கி தேடுகின்ற அமைதி அமைதி அமைதி, எங்கும் என்றும் அமைதி அமைதி அமைதி, எங்கும் என்றும் அமைதி. உறவை தேடி உரிமைகள் காத்தா அமைதி அமைதி, உயிரை மதித்தார் உண்மையில் நிலைத்தார் அமைதி அமைதி. ஓங்கும் வன்முறை ஒழித்திடுவோம், வீங்கும் ஆயுதம் களைந்திடுவோம். ஓங்கும் வன்முறை ஒழித்திடுவோம், வீங்கும் ஆயுதம் களைந்திடுவோம். அமைதி அமைதி, எங்கும் என்றும் அமைதி அமைதி அமைதி, எங்கும் என்றும் அமைதி. ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பியாக இருக்கீங்களா குட்டீஸ்? நம்ம எல்லாருமே ரொம்பவே சூப்பராக ஹாப்பியாக இருக்கிறதுக்கு தான் நமக்கு இந்த அட்வென்ட் சீசன் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அப்படி தானே குட்டீஸ்? நம்ம எல்லாருமே ஏசப்பாவுடைய பிறப்பை ரொம்ப ஆர்வமாக எதிர்நோக்கி காத்திருந்து அதுக்காக நிறைய ப்ரிப்பரேஷன்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். அப்படி தானே குட்டீஸ்? நீங்கள் எல்லாருமே இப்போயே தயாராக இருப்பீங்க. புது ட்ரெஸ்ஸு, இந்த மாதிரி டெக்கரேட் பண்ணணும், இந்த மாதிரி கிஃப்ட்ஸ் வாங்கணும், இந்த மாதிரி நமக்கு கிஃப்ட்ஸ் கிடைக்கும் அப்படின்னு நிறைய நம்மளுக்குள்ள நிறைய பிளான்ஸ் வச்சுருப்போம். அப்படி தானே குட்டீஸ்? ரொம்ப அருமையான பிளான்ஸ் நமக்கு இந்த கிறிஸ்மஸ் மந்த் வந்துட்டாலே நமக்கு அருமையாக இருக்கும் குட்டீஸ். ஆனால் உண்மையிலே இன்றைக்கி இந்த பாடலை பாருங்களேன். கண்டிப்பாக நமக்கு ஏசப்பா ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுத்துருக்குறாங்க. அவருடைய பிறப்பு விழாவை நம்ம அவ்வளோ நிறைவாக சந்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அப்படி என்ன ஆசீர்வாதத்தை கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நம்ம லாஸ்ட் வீக்கு அவருடைய பிறப்பு நம்மளுடைய இருதயத்தில் அவர் வந்து பிறக்கணுங்கிறத முழுக்க முழுக்க அவரை மட்டுமே நம்ம எதிர்நோக்கி இருக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப அருமையாக நமக்கு புரிய வைத்தது. அப்படி தானே குட்டீஸ்? இந்த வாரம் அப்படி என்ன அப்படின்னா, நம்மளோட இருதயத்தில் நிறைய போராட்டங்கள் இருக்கலாம். நிறைய எவ்வளோதான் சந்தோஷமான சூழ்நிலை இந்த கிறிஸ்மஸை குறித்து இருந்தாலும் கூட நம்மளுக்குள்ள நிறைய சஞ்சலங்கள், நிறைய போராட்டங்கள், அதோடு சேர்ந்து இந்த கிறிஸ்மஸ் கொண்டாட்டமும் நம்மளுக்குள்ளேயே ஓடிட்டுருக்கோம். அப்படி தானே குட்டீஸ்? ஆனால் ஏசப்பா என்ன சொல்கிறாங்க, இந்த வாரத்தில் உன்னோட இருதயத்தை நீ வந்து அமைதி காத்துக்கொள். நீ எதை குறிச்சும் சோர்ந்து போய், நீ எதை குறிச்சும் உன்னோட மனசை அமைதி இல்லாமல் பண்ணிடாத.
ஏன்னா நான் உன்னோட இருதயத்தில் பிறக்கிறதுக்கு நான் தயாராகிட்டேன். ஆனால் உன்னோட இருதயத்தில் நீ போட்டு குழப்புற இந்த குழப்பத்தினால எனக்கு என்ன பண்ண முடியல, நிம்மதியாக தூங்க முடியல. ஏன்னா ஏசப்பா குட்டி குழந்தை தானே நம்மளோட இருதயத்தில் இந்த கிறிஸ்மஸ்னால என்னது ஏசப்பாவோட பர்த்டே தான் நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம். அப்போது ஏசப்பா சொல்கிறாங்க, நான் உன்னோட இருதயத்தில் நான் ரொம்ப நிம்மதியாக தூங்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் நீ உன்னுடைய போராட்டங்கள்னாலையும் உன்னோட குழப்பங்கள்னாலையும் நீ என்ன பண்ணுற, எனக்கு நீ நல்லது ஒரு ஸ்லீப்பே கொடுக்க மாட்டேங்கிற. நான் உனக்குள்ளே இருக்கிறேன், நான் உனக்குள்ளேயே தங்கணும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் உன்னுடைய அந்த போராட்டங்களால், உன்னோட அந்த அமைதி இல்லாத அந்த மனநிலையினால என்னால் அங்கே நிம்மதியாக இருக்க முடியல நம்மளை பார்த்து சொல்கிறாங்களாம் குட்டீஸ். அதை தான் இன்னைக்கு அருமையான அந்த பாடலும் நமக்கு வந்து வெளிப்படுத்தியிருக்குது. என்ன போராட்டம்னாலும் இருந்துட்டு போட்டுமே, நம்மளுடைய உறவுகளுக்குள்ள போராட்டங்களாக இருக்கலாம், இல்லை நம்மளுடைய செல்ஃப் ரெஸ்பெக்ட்டுக்கோ, இல்லை நம்ம வேலை பார்க்குற இடத்துலையோ, நம்ம இருக்கிற இடத்துலையோ நமக்கு அங்கே நமக்கு மதிப்பில்லையோ அப்படின்னு நமக்கு ஒரு போராட்டம் வரலாம். இல்லை நம்மளை தாண்டி நம்மளை வந்து இப்படி அடக்குறாங்களே, இப்படி நம்ம அவ்வளோ கரெக்டாக இருந்தால் கூட நமக்கு இதெல்லாம் நடக்குதே அப்படிங்கிற ஒரு விஷயம் கூட நம்மளை தாக்கலாம். எதுவாக இருந்தாலும் கூட உனக்கு அமைதி கொடுக்குற தேவன் உன்னோட இருதயத்துக்குள்ளே வந்து அவர் டீப் ஸ்லீப்பில் இருக்கணும்னு ஆசைப்படுறாரு. அதுக்கு தடையாக நம்மளுடைய போராட்டம் நிறைந்த இந்த இருதயம் இருக்கலாமா குட்டீஸ்? இருக்கவே கூடாது. ஸோ என்ன நடந்தாலும் கூட அவருக்காக அந்த இருதயத்தை நம்ம அமைதிப்படுத்தணும். அவர் நம்மளிடத்துல வந்து தங்கணுங்கிறதுக்காக அந்த இருதயத்தை நம்ம என்ன பண்ணணும், கூல் டவுன் பண்ணி எல்லாத்தையும் அவரிடத்துல சரண்டர் பண்ணிருங்க. அவர் தான் நம்மளோட இருதயத்தில் தூங்க போறாருல, அவரோட தலைமாட்டில் எல்லாத்தையும் வச்சிருவோம். அப்படி தானே குட்டீஸ்? அவர் அதை எல்லாத்தையும் பார்த்துக்குவாரு. அது எல்லாத்துலேருந்தும் நமக்கு ரிலாக்ஸ் பண்ணி விட்டுருவாரு. அதை தான் இன்றைக்கும் கூட அருமையான வசனத்தின் மூலமாக நம்மகிட்ட பேசியிருக்கிறாங்க. எசாயா 7:14 படியா, ஆண்டவர் தாமே உங்களுக்கு ஓர் அடையாளத்தை தருவார். இதோ கருவுற்றிருக்கும் இந்த இளம்பெண் ஓர் ஆண்மகவை பெற்றெடுப்பார். அக்குழந்தைக்கு அவள் இம்மானுவேல் என்று பெயரிடுவார் அப்படிங்கிற வசனம் கொடுக்கப்பட்டிருக்குது. இந்த இம்மானுவேலா இருக்கட்டும், நம் யாருடைய பிறப்பை குறித்து இங்கே பேசுகிறாங்கன்னா ஏசப்பாவுடைய பிறப்பை குறித்து தான் பேசுகிறாங்க. அதற்கு முன்னாடியே அந்த அந்த ஒரு வார்த்தை, அவர் உங்களுக்கு ஒரு அடையாளமாக இருக்க போகிறார்னு கொடுத்துருக்குது குட்டீஸ். நமக்கான அடையாளம் ஏசப்பா தான். அவர் நம்மளோட இருதயத்துக்குள்ளே இருக்கும்போது நம்மளுக்குள்ள எந்த போராட்டமோ எந்த ஒரு குழப்பமான பேச்சோ நம்மளிடத்துல இருக்கவே இருக்காது. அதுக்கு முக்கியமான அடையாளம் அவர் நம்மோடு இருக்காரு, அவர் நம்மளை பார்த்துட்டு இருக்காரு, அவர் நமக்கு எல்லாமா இருக்கிறாரு அப்படிங்கிற அந்த ஒரே ஒரு விஷயம்தான் குட்டீஸ். ஸோ இந்த நாளில் நம்ம அவரை அடையாளமாக பெற்றுக்கொண்டு தான் நம்ம இங்கே வந்திருக்கிறோம்.
அன்னை மரியாள் அவங்களுக்கு வந்து வானதூதர் வந்து நீங்கள் ஒரு கருவுற்றுருவீங்கன்னு சொல்லும்போது அவங்களுக்கும் நிறைய போராட்டங்கள் இருந்திருக்கலாம். ஆனாலும் கூட ஆகட்டும்ங்கிற ஒரு வார்த்தையை தான் சொன்னாங்க. அதை மாதிரி நம்மளோட லைஃப்பில் எவ்வளோ போராட்டங்கள் இருந்தாலும் கூட இப்போ கூட வானதூதர் நம்மளிடத்துலன்னு சொல்கிறாங்க, உங்கள் இருதயத்தை நீங்கள் ஏசப்பாவுக்கு விட்டு கொடுங்க, உங்கள் இருதயத்தில் இருக்கிற எல்லா விதமான அந்த சஞ்சலங்களுக்குரிய புயலையும் நீங்கள் கட்டுப்படுத்தி அமைதிப்படுத்துங்க அப்படின்னு நம்மளை பார்த்து சொல்லும்போது என்ன இருந்தாலும் கூட ஓகேன்னு நம்ம என்ன பண்ணிக்கிடணும், அதை அக்செப்ட் பண்ணிக்கிடணும். கண்டிப்பாக அதை அக்செப்ட் பண்ணிக்கும்போது நம்ம உண்மையாகவே கிறிஸ்மஸ்க்கு தயாராகிட்டோம், உண்மையாகவே ஏசப்பா நம்ம இருதயத்தில் வந்து பிறக்க போகிறாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது குட்டீஸ். ஸோ அதுக்காக ஏசப்பாட்ட ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவர், இந்த நேரத்திற்காக நன்றி அப்பா. தகப்பனே, எங்களை இம்மட்டுமாய் நீங்கள் பலப்படுத்தி இதுவரையிலும் எந்த ஒரு குறையும் இல்லாமல் எங்களை காத்து காத்து வழி நடத்திருக்கீங்க டாடி. உம்முடைய கரங்களில் எங்கள் இருதயத்தை ஒப்பு கொடுக்குறோம். அமைதியின் தூதனாய் எங்களை மாற்றுங்க. எங்களை உம்முடைய வருகைக்காக தயார்படுத்துங்க தகப்பனே. உம்முடைய கரங்களில் எங்கள் இருதயத்தை ஒப்பு கொடுக்கிறோம். ஆமென்.